தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் எப்படி இருக்க போகிறது இந்த டிசம்பர் முப்பத்தொன்று வரைக்கும்? டிசம்பர் முப்பத்தொன்று வரைக்கும் உங்களுக்கு என்னங்க, உனக்கு என்னப்பா அப்படிங்கிற மாதிரி தான். காரணம் என்ன என்ன குருஜி எல்லாருக்கும் இதே தான் சொல்லுங்க. எல்லாருக்கெல்லாம் சொல்லுங்க, டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ளே உங்களுக்கு மிக அற்புதமான நேரமெல்லாம் ஏற்படுகிறது. காரணம் என்னவென்றால், ஒரு முக்கியமான விஷயமே என்ன அப்படின்னா, இந்த ராசிநாதன் குரு இருக்கார் இல்லையா, ஒன்று நாலு குடையவர் ஒன்பதாம் இடத்திலே உச்சம் பெறுகிறார். ஒன்று நாலு குடையவர் ஒன்று நாலு கூடியவர் உச்சம் பெறும் பொழுது என்ன ஆகும்? அதே மாதிரி தனுசு ராசிக்காரர்களுக்கு வேற என்ன சிறப்பு பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான சிறப்பு பலன் இந்த பன்னிரெண்டாம் இடத்து செவ்வாய். இவர் வந்து யாருன்னா ஐந்து கூடிய யோகாதிபதி பன்னிரெண்டாம் இடத்து சுபமங்கல செலவுகளை செய்கிறார். ஒன்பது கூடிய சூரியன், சூரியனும் செவ்வாயுமாக சேரும்போது ஐந்து கூடிய யோகாதிபதி ஒன்பது கூடிய பாக்யாதிபதி சேரும் பொழுது வீடு வீடாக வாங்குவீங்க, வண்டி வண்டியாக வாங்குவீங்க. ரொம்ப நல்ல நேரம். அப்போ ஒரு கெடுதல் கூட கிடையாதா? கண்டிப்பாக கெட்டது வரும், வராமையாக இருக்கும். ஆறு கூடிய சுக்கிரன் ஆட்சிங்கும் போது உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் எப்படி இருக்க போகிறது இந்த டிசம்பர் முப்பத்தொன்று வரைக்கும்? டிசம்பர் முப்பத்தொன்று வரைக்கும் உங்களுக்கு என்னங்க, உனக்கு என்னப்பா அப்படிங்கிற மாதிரி தான். காரணம் என்ன என்ன குருஜி எல்லாருக்கும் இதே தான் சொல்லுங்க. எல்லாருக்கெல்லாம் சொல்லுங்க, டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ளே உங்களுக்கு மிக அற்புதமான நேரமெல்லாம் ஏற்படுகிறது. காரணம் என்னவென்றால், ஒரு முக்கியமான விஷயமே என்ன அப்படின்னா, இந்த ராசிநாதன் குரு இருக்கார் இல்லையா, ஒன்று நாலு குடையவர் ஒன்பதாம் இடத்திலே உச்சம் பெறுகிறார். ஒன்று நாலு குடையவர் ஒன்று நாலு கூடியவர் உச்சம் பெறும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, சார் ரொம்ப நாளாக இவனுங்க இவனுங்களாம் ஒரு மனுஷனுங்களா சார், இவனுங்க ப்ரமோஷன் ப்ரமோஷன் சொல்கிறானுங்க, ஆனால் ஒருத்தர் கூட ப்ரமோஷனை பற்றியே பேச மாட்டேங்கிறாங்க சார். கம்பெனியில் என்னன்னே தெரில சார். அது டெய்லி நம்ம வந்து ரன் பண்ண வேண்டியதாக இருக்குது. ப்ரமோஷனை பற்றியே நம்ம வாயே திறக்க மாட்டேங்கிறாங்க சார் பண்ணுற விஷயங்கள்லாம். அப்போது அந்த ப்ரமோஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உண்டாக்குறவரே யார் அப்படின்னா இந்த நாலு குடைவன் தான். அவன் உச்சமாகறான் அப்படிங்கும்போது இது வரைக்கும் இந்த பாஸ் கூட இருந்தால் இந்த ஜென்மத்துக்கு நம்ம ப்ரமோஷன் வர போகிறதில்ல. இவன் என்னைக்கு ஒளிரானோ அன்றைக்கி தான் நம்ம ப்ரமோஷன். அந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்படும் பொழுது இந்த குரு பகவானுடைய பொன்னான ப ஒரு பெயர்ச்சியால் எட்டாம் இடத்துல உச்சம் பெறும் பொழுது தன்னால் என்ன ஏற்படுகிறது என்றால் பெயர்ச்சி என்பது ஏற்படுகிறது. அந்த நாலாம் இடத்து ப்ரமோஷன் என்பது உண்டாகிறது. ப்ரமோஷன், அந்த ப்ரமோஷன் வருகிறது. ப்ரமோஷன் வரும் பொழுது அது நாலாம் இடம் என்பது கார் வாங்குறது. தனுசு ராசிக்காரர்கள் கார் வாங்குறீங்க, வீடு வாங்குறீங்க, வண்டி வாங்குறீங்க. அது மாதிரி தனுசு ராசிக்காரர்கள் எல்லா விதமான சுகங்களையும் வாங்க போகிறீங்க. எல்லாத்தையும், எல்லா லக்ஸுரி ஐட்டங்கள் எல்லாம் வாங்க போகிறீங்க. நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம். நார்மல் சோஃபா கிடையாது சார், புஸ்ஸி சோஃபா அப்படிங்கிற மாதிரி. என்ன அரே சந்துரு, புது வீடு புது காரு பிரமாதம் அப்படிங்கிற மாதிரி தான். அரே சந்துரு, அதப்ப தனுசு ராசிக்காரங்களை தான் கேட்கணும். தனுசு ராசிக்காரங்களா பிரமாதம் அப்படின்னு தான் சொல்லணும். காரணம் அவ்வளோ நல்லா இருக்குது. இதில் ஒரு முக்கியமான விஷயமே என்ன நண்பர்களே, ஸோ குரு பகவான் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். பன்னிரெண்டாம் இடத்திலே பார்க்கும் பொழுது உங்களுடைய அயன சயனஸ்தானம், அதாவது போகம், இல்வாழ்க்கை, இல்லறம், இது எல்லாத்தையும் குரு பகவான் பார்க்கிறார். குரு பகவான் இல்வாழ்க்கை, இல்லறம் இது எல்லாத்தையும் பார்க்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, உங்களுடைய க செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸு, உடல் ரீதியான மன ரீதியான குழப்பம்ஸு இதெல்லாம் இருந்து அதெல்லாம் சரியாயிடும். பன்னிரெண்டாம் இடம் என்பது அயன சயனஸ்தானம் மட்டுமல்ல, பன்னிரெண்டாம் இடம் என்பது இல்லற சுகம் மட்டுமல்ல, பன்னிரெண்டாம் இடம் என்பது the next level. என்ன, குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக கொண்டாடுகின்ற நேரம். சில பேர் ரொம்ப நாள் ஆச்சு சார் நான் வீட்டில் படுத்து தூங்கியே, எப்போ பார்த்தாலும் ஏதாவது வெ வெளியவே சுற்றிட்டு இருக்கேன், ஹோட்டல்லே தங்குறேன், இப்போ இப்போ தான் சார் நான் வீட்டில் இருக்கேன் போன்ற விஷயங்கள் எல்லாம். பன்னிரெண்டாம் இடத்திலே குரு பகவான் வரும் பொழுது வாலிபங்கள் போகும் வயதாக கூடும், ஆனாலும் அன்பு மாறாதது. நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறீங்க, பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கும்போது ஒரே ஜாலி தான் அப்படின்னு நினச்சிக்கிறீங்க. ஜாலினா என்னன்னு நீங்கள் நினச்சிங்க? ஒரு வயசுக்கு மேலே ஜாலினா என்ன தெரியுமா? ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு ஒன்றா படுத்து தூங்குறதே ஜாலி தான். ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம குழந்தைகளாயிடுறோம், அதான் உண்மை. பன்னிரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது இதெல்லாம் ஏற்படுகிறது. நிம்மதியான ஒரு உறக்கம் என்பது கிடைக்கிறது. அதே மாதிரி ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். காசு, பணம், திட்டு, மண்ணி மண்ணி. அப்போது ரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது தனஸ்தானம், தனஸ்தானத்தை குரு பகவான் பார்த்து விடுகிறார். அடுத்ததாக இந்த குரு பகவான் எதை பார்க்கிறார்? நான்காம் இடத்தை பார்க்கிறார். நான்காம் இடம் என்பது உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை, இது எல்லாத்தையும் குரு பார்த்துறாரு. ஸோ ஏற்கனவே அதை பற்றி பேசிட்டோம். சரி, இப்போ டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ளே அப்போ கண்டிப்பாக ப்ரமோஷன் வந்துடும், கண்டிப்பாக வந்துடும். அதே மாதிரி என்னுடைய குடும்பத்தோடு நான் செலவு பண்ணுற நேரமெல்லாம் அதிகமாக ஜாலியாக இருப்பேன், கண்டிப்பாக இருப்பீங்க. அடுத்ததாக உங்களுடைய வேற என்னெல்லாம் விஷயம் ஏற்படுகிறது என்றால், உங்களுடைய பணம், பண வரவு, வெளியே போன போக்குவரத்து பணம்லாம் வந்துடும், நிச்சயம் வந்துடும். அடுத்து குரு பகவான் தருகின்ற பொன்னான பலன்கள் என்ன, வேற என்னெல்லாம் தரார்? சரி விடுங்க, அது குருவே பற்றி பேச வேண்டாம், இப்போ அடுத்தது பேசுவோம். இப்போ சுக்கிர பகவான் உங்களுக்கு ஆறு பத்து குடைவர், ஆறு பதினொன்று கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பெறுகிறார். ஆறு கூடிய ஆட்சி பெறும் பொழுது கடன் எல்லாத்தையும் அடைக்கிறீங்க, கடன் எல்லாத்தையும். இப்போ கடன்கள் எல்லாம் அடைகிறது. ஆறு கூடையவன் ஆட்சி பெறும்போது மறைமுக சத்துருக்கள் யாராவது இருந்தாங்க, உங்கள் தொழிலை வந்து கெடுக்கிறாங்க, மறைமுக சத்துருக்கள் தான், அதெல்லாம் சரியாகிறது ஆறு கூடையவன் ஆட்சி பெறும்போது. அதே நேரத்தில் ஆறு கூடையவன் ஆட்சி பெறும் பொழுது உங்களுடைய வேற என்ன சொல்கிறது, உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய க முயற்சி போன்ற விஷயங்கள் எல்லாம் அதில் வெற்றிகள் கிடைப்பதற்கான வழிகள் போன்றவையெல்லாம் ஏற்படுகிறது. ஏன்னா ஆறாம் இடம் என்பது தட, நோய், ரண, ருண, ரோக சத்துருஸ்தானம். வியாதி, கடன், கஷ்டம் தீர்வதைப் போலவே எதிரிகளும் தீர்ந்து விடுகிறார்கள். இதெல்லாம் நல்லது நடக்குது. அடுத்ததாக இந்த குரு பகவான் தருகின்ற, அந்த சுக்கிர பகவான் தருகின்ற ஒரு பலனாக எனக்கு நிறைய பேருக்கு வேலை கிடைக்க போகுது. தனுசு ராசிக்காரர்களுக்கு வேலையே இல்லாமல் இருந்தேன் சார், இப்போ எனக்கு வேலை கிடைக்க போகுது சார் போன்ற விஷயங்கள். அதே மாதிரி தனுசு ராசிக்காரர்களுக்கு வேற என்ன சிறப்பு பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான சிறப்பு பலன் இந்த பன்னிரெண்டாம் இடத்து செவ்வாய். இவர் வந்து யாருன்னா ஐந்து கூடிய யோகாதிபதி பன்னிரெண்டாம் இடத்து சுபமங்கல செலவுகளை செய்கிறார். ஒன்பது கூடிய சூரியன், சூரியனும் செவ்வாயுமாக சேரும்போது ஐந்து கூடிய யோகாதிபதி ஒன்பது கூடிய பாக்யாதிபதி சேரும் பொழுது வீடு வீடாக வாங்குவீங்க, வண்டி வண்டியாக வாங்குவீங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், லக்ஸுரி ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்க போகிறீங்க, கார் வாங்க போகிறீங்க, வீடு வாங்க போகிறீங்கன்னு. அப்போ தனுசு ராசிக்காரர்கள் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறத இந்த நவம்பர் பதினாலுக்குள்ளே ஃபோக்கஸ் பண்ணி வீடு, காரு, வண்டி எல்லாம் வாங்கிடணும். ஸோ ரொம்ப நல்ல நேரம். அப்போ ஒரு கெடுதல் கூட கிடையாதா? கண்டிப்பாக கெட்டது வரும், வராமையாக இருக்கும். ஆறுக்குடைய சுக்கிரன் ஆட்சிங்கும் போது ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இல்லற வாழ்க்கையில் பிரச்சனைகள் போன்றவையெல்லாம் ஏற்படும். இல்லற வாழ்க்கையில் எதேனும், அதாவது வந்து எப்படி சொல்கிறது, பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்த்து இப்போ தான் சரியாகும். நீங்கள் நான் சொல்கிறது எப்படின்னா, ஸ்கின் சம்மந்தப்பட்ட இனப்பெருக்க விஷயங்கள், அதாவது வந்து இப்போ பாலிசிஸ்டிக் ஓவரி மாதிரியான விஷயங்களாகட்டும், அல்லது வந்து ஸ்பெர்ம் கவுண்ட் கம்மியாக இருக்கிறது, கருமுட்டைகள் ப்ராப்ளம் போன்றவைகள்லாம் அந்த குரு அந்த சுக்கிரன் கிரியேட் பண்ணுவார். அதுக்கு ஒரு பக்கம் ட்ரீட்மெண்ட் எடுப்பீங்க. அதுதான் குருவோட பார்வை இண்டிகேஷனாக அதான் காட்டுது. நீங்கள் அதை ட்ரீட்மெண்ட் எடுப்பீங்க, அதை ஓவர் கம் பண்ணுவீங்க. ஸோ இந்த சுக்கிர பகவான் பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். ப பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கின்ற இந்த சுக்கிர பகவான் ஆறு கோடி ஆட்சி பெறுகிறார். குரு பன்னிரெண்டை பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த கருமுட்டைகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் சரியாகிறது. ஸ்கின் இஷ்யூஸ் போன்றவை ஏற்படும். அதில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ஸ்கின் இஷ்யூஸ் வராமல் பார்த்துக்குவாங்க போன்றவைகள். கலத்திரகாரகன் சுக்கிரன் ஆட்சி பெறும்போது என்ன ஆகும்னா, மேரேஜ், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்குள்ள இன்டிமசி போன்றவைகள்லாம் ஏற்படுகிறது. மிக அற்புதமான ஒரு காலம் என்றால் அது இந்த காலம்தான். அதனால் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரே ஒரு பிரச்சனை, யாராவது நீங்கள் தீர்த்தவாரி, நீங்கள் ட்ரிங்க்ஸ் இல்லாமல் என்னால் வாழ முடியாது சார்னு யாராவது நினச்சிங்கன்னா தயவுசெய்து ஓடி போய் நீங்களே லிவர் ஹாஸ்பிட்டலில் படுத்துக்குங்க. காரணம் என்னவென்றால், எட்டாம் இடத்திலே குரு பகவான் ஆட்சி பெறும்போது, உச்சம் பெறும்போது லிவர் சம்மந்தப்பட்ட, கல்லீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை நிச்சயம் வரும். அதில் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். கல்லீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். ஆகையினாலே இந்த குரு பகவானுடைய எட்டாம் வீட்டு பிரவேசம் என்பது ஆபத்தை தரக்கூடியது. அந்த கெட்ட பழக்கங்கள் இல்லைன்னா பிரச்சனை இல்லை, சொத்து வாங்குவீங்க. கெட்ட பழக்கங்கள் இருந்தால் ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் பார்ப்பீங்க. ரெண்டும் உங்கள் உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் ஈதர் நீங்கள் சொத்து வாங்க போகிறீங்களா, இல்லை பேஷண்ட்டாக படுத்துக்க போகிறீங்களா, நீங்கள் பார்த்து முடிவு பண்ணுறது தான். இந்த ஒரு பழக்கம் என் வாழ்க்கை கெடுக்குதுன்னா அப்புறம் எதுக்கு தூக்கி கீழே போடுங்க, அவ்வளோதான். அது ஒரு வெறி வேண்டாமா வாழ்க்கையில்? வாழ்க்கையில் ஒரு வெறி வேணும். நம்மை கண்ட்ரோல் பண்ணுற ஒரு விஷயம் இந்த உலகத்தில் எதுவும் இருக்கக்கூடாது. நம்ம கண்ட்ரோல் பண்ணுற விஷயமா தான் இந்த உலகத்தில் எல்லாம் இருக்கணும். கோபம் நம்மளை கண்ட்ரோல் பண்ணுது, அது எப்படி வரலாம்? நான் தான் அதை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம். எந்த ஒரு இதுவுமே உங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. உங்களை ஒன்று இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுதுன்னா அப்போ அது பெரிய ஆள்னு அர்த்தம். உங்களை எதுவுமே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடாது, அதுதான் பெரிய வெற்றி.
ஆக இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்போ இந்த விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ கீழே போயிட்டு இந்த நண்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா இழந்தில் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.